இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தில் சிக்கிக்கொண்டு அதையே நாம் என்ன செய்யறோம்? அதிகப்படுத்தி கொண்டு, அதிகப்படுத்தி கொண்டு, அது நடக்காத ஒரு காரியத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி, இதுல வேற சொல்றோம், நான் அப்பவே நினைச்சேன் இப்படிதான் நடக்கும்னு, நடந்துருச்சு. ஏன்னா நடக்கிறத நினைக்கல, நினைக்கிறது நடக்குது. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, பல நேரங்களில் நடப்பதை நாம் நினைக்கவில்லை, நாம் நினைத்ததுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம தியானத்தை மாற்ற வேண்டும். ஒரு கிறிஸ்தவ பிள்ளை நடந்து கொண்டிருக்கிறதையே தியானித்துக் கொண்டிருக்க கூடாது, உபத்திரவத்தையே தியானித்துக் கொண்டிருக்கிறாது, வியாதியை தியானித்துக் கொண்டிருக்க கூடாது, எதிர்ப்புகளையே தியானித்துக் கொண்டிருக்க கூடாது, சண்டைகளையே தியானித்துக் கொண்டிருக்க கூடாது, சந்தேகத்தை தியானித்துக் கொண்டிருக்க கூடாது. அல்லேலூயா. மாறாக ஒரு கிறிஸ்தவ பிள்ளை வேதத்தை தியானிக்க வேண்டும், சத்தியத்தை தியானிக்க வேண்டும், தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தியானிக்க வேண்டும், அவரால் நமக்கு கிடைத்த பலனை தியானிக்க வேண்டும், அவரால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை தியானிக்க வேண்டும், அவர் நமக்கு கொடுத்த சிலுவையில பெற்றுக் கொடுத்த ஐஸ்வர்யத்தை தியானிக்க வேண்டும், பரிசுத்தத்தை தியானிக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய தியானத்தினுடைய நிலை மாற வேண்டும். வரும்பொழுது இன்னைக்கு நிறைய காரியத்தை நீங்க